விஸ்வாவசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள் அக்ஷய திருதியை வருகிறது. அதாவது இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு ஐம்பது மணிக்கு மேல் திருதியை திதி தொடங்கி புதன்கிழமை மாலை ஆறு நாற்பத்தைந்து வரைக்கும் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை நாளில் நாம் என்ன செய்தால் நம்ம குடும்பம், தொழில், பிள்ளைகளுடைய படிப்பு, குடும்பத்தினுடைய வளர்ச்சி எவ்வாறு மேலோங்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது அக்ஷய திருதை, திருதை என்ன வளர்க்கிறது, வளர்த்தல் என்று அர்த்தம். அப்போ உயிருள்ள ஒரு பொருளை நாம் வளர்த்தோம் என்று சொன்னால் அந்த குடும்பம் செழிப்போடு இருக்கும். அப்போ உயிருள்ள பொருளை நாம் வந்து வளர்க்க வேண்டும். எல்லோருமே அக்ஷய திருதை என்றால் பொன் பொருள், அதாவது நகை வாங்குறதுல ஆர்வமாக இருக்கிறார்கள். நகை என்பது உயிரற்ற பொருள், உயிர் உள்ள பொருள். இப்போ அக்ஷய திருதை நாள் வந்து ஒரு மரம் வளர்க்குறது, ஒரு செடி வளர்க்குறது, அதே போல் தான தர்மம் செய்கிறது, முன்னோர்களை மனசார நினைக்கிறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது, முன்னோர்களுக்கு உண்டான பூர்வ ஜென்ம குறைபாடுக்கு நிவர்த்தி செய்வது, ஒரு நீர்நிலைகளில் போய் கர்ம வினை குறைக்கிறதுக்காக நீர்நிலைகள் நீராடி தெய்வத்தை வழிபாடு செய்கிறது, இது போன்ற எண்ணற்ற வகையில் நாம் வந்து இந்த அக்ஷய திருதியை நாளில் தன்னை தானே சுத்தப்படுத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது தான் வளர்ச்சி, தன் குடும்பம் வளர்ச்சி, தான் வளர்ச்சி, தன்னோட குடும்ப வளர்ச்சி, குடும்பத்தினுடைய தொழில் மேலோங்க இருக்கும், குடும்பத்தில் உள்ள செல்வம் செழிக்கும், பிள்ளைங்களுடைய படிப்பு, ஒழுக்கம், ஆரோக்கியம் கிட்டும். ஆகையால் அனைவருமே உங்களுடைய குலதெய்வத்துக்கு குடும்பத்தோடு சென்று முன்னோர்களை மனசார பிரார்த்தனை செய்யுங்கள். முன்னோர்கள் செய்த கர்ம வினை இந்த அக்ஷய திருதினால் விலக வேண்டுங்கள். அதே போல் எந்த ஒரு காரியமும் நீங்கள் வந்து தர்ம காரியங்கள், அன்னதானம், தர்ம காரியங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்ப வளர்ச்சி, தர்ம காரியங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்ப வளர்ச்சி பன்மடங்கு உயரும். நாம் ஒரு தானம் செய்வது பல மடங்கு உங்களுக்கு பெருகும் என்பது ஐயமில்லை. ஆகையால் இந்த அக்ஷய திருதியை நாளில் அனைவருமே புதிதாக ஒரு முயற்சி எடுத்து ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, செடி வளர்க்குறது, மரக்கன்று நட்டு ஒரு கோவிலில் தானமாக கொடுத்து அந்த மரத்தை கட் கன்று நட்டு வளர்க்கிறது, அதே போல் குலதெய்வ வழிபாடு, கிரக வழிபாடு, முன்னோர்கள் சார்ந்த வழிபாடு, கோவிலுக்கு போகிறது, அன்னதானம் பண்ணுறது, ஆடை தானம் பண்ணுறது, இயலாதவர்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது, இது போன்ற எண்ணற்ற வகையில் இந்த அக்ஷய திருதியை நாளில் நீங்கள் அனைவருமே மேற்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் பன்மடங்கு வளர்ச்சி அடையும். இந்த அக்ஷய திதி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து தான தர்மங்களும் உங்களுக்கு பன்மடங்காக பெருகும். அக்ஷய திருதினா அக்ஷய பாத்திரம் அல்ல அல்ல கிடைப்பதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன தான தர்மம் செய்கிறீங்களோ, நீங்கள் என்ன புண்ணிய காரியங்கள் செய் செய்கிறீங்களோ அது எல்லாமே பன்மடங்காக பெருகும்.
அனைவருமே இந்த அக்ஷய திதியை ஒரு புண்ணிய திதியாக மாற்றி உங்கள் குடும்ப வளர்ச்சிக்காக இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள், தான தர்மம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.